தமிழக அரசே, பள்ளி கல்வித்துறையே.
பள்ளி தான் வீடு அப்படின்னு எங்களைய தெருவில் இறங்கி நீங்க போராட வச்சிருக்கீங்க. நம்ம தமிழக வரலாற்றுல பெண்கள் ஈடுபட்டு எந்த ஒரு போராட்டமும் தோற்றதா சரித்திரமே இல்லை சார். அதே மாதிரி இந்த போராட்டம் வெற்றி பெற வரைக்கும் நாங்க ஓய்வு போறது இல்லை. எங்களுக்கான தேர்வு நடத்தி நீங்க கிட்டத்தட்ட மூணு வருஷம் சார். ஒரு எக்ஸாம்க்காக மூணு வருஷம் யாராவது வெயிட் பண்ணுவாங்களா சொல்லுங்க. அப்ப இப்ப வந்து ஐம்பது வயசு போயிருக்காங்க பாதி டீச்சர்ஸ். அவங்க எப்ப சார் கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க? நீங்களே சொல்லுங்க. ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போறதுக்கு நாங்க என்ன எலிஜிபிள் இல்லையா? நாங்க இன்எலிஜிபிளா? நீங்க வந்து கவர்மெண்ட் நீங்க போட்டிருக்க வழக்கை நீங்க காரணம் பண்ணி நீங்களே சொல்லுங்க. அந்த வழக்குக்கும் எங்களுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்கு? அதை எதிர்த்து போட்டு போட்டவங்க வேற ஒருத்தவங்க, அதை டீல் பண்றவங்க வேற ஒருத்தவங்க, இடையில ஒண்ணுமே பண்ணாதவங்க சார் நாங்க. நீங்க வச்ச எக்ஸாம் தானே நாங்க கிளியர் பண்ணோம். சொல்லுங்க, நீங்க வச்ச எக்ஸாம் தானே கிளியர் பண்ணோம். நாங்க ஏதாவது உங்க அகேன்ஸ்டா ஒரு வார்த்தை வச்சு இருக்குமா? இன்னைக்கு கூட எங்களோட போராட்டம் கவன ஈர்ப்பு போராட்டம், அற போராட்டம் மட்டும்தான். எந்த அரசாங்கத்தையும் எதிர்த்து நாங்க போராட்டம் கிடையாது. எங்களுக்கான நீதி கிடைக்கல, நாங்களே இறங்கிட்டோம். ரைட் டு ஒர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ரைட் டு லிவ் வித் dignity அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட டிக்னிட்டி என்ன சார் ஆச்சு? எங்க கேட்கிற என்னோட டிக்னிட்டி என்ன ஆச்சு? ஆசிரியர் சொன்னா தமிழகத்துல யாராவது மதிக்கிறீங்களா சொல்லுங்க? யாராவது ஒருத்தர் மதிக்கிறீங்களா?
நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மனநிலை இதுவாகத்தான் இருக்கிறது. எங்களுக்கு விரைந்து பணி நியமன ஆணைகளை தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
ரெண்டு மாச காலம் எங்க டீச்சர்ஸ் வேலை பார்த்தாங்க சார். இது வரைக்கும் திராவிட அரசு கிட்ட நான் கேட்கிறேன், கொடுத்த பணியாணையை ரத்து செஞ்சது இந்த அரசு மட்டும்தான் சார். எப்படி இருக்கு? கவர்மெண்ட் ஆர்டர் நீங்க கொடுத்துட்டு அது செல்லாதுன்னு சொல்லிட்டு நீங்களே போடுறீங்க. இந்த மாதிரி எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை சார். எங்களோட ஆதங்கம் என்ன தெரியுங்களா? எங்களை வந்து right to live with dignity, எங்களை டிக்னிட்டியோட வாழ வைங்க. நான் அதை மட்டும் தான் சார் கேட்கிறேன். நாங்கள் வேற வேலைக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பா குறைஞ்சபட்ச டிக்னிட்டியோட வாழ்ந்திருப்பேன்.
பணி நியமனம் வேண்டும். இந்த மார்ச் மாசம் பணி நியமனம் வேண்டும்.
எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதத்துல பணியாணை வழங்கணும் சார். இல்லைன்னா இதே பெண்கள் போராட்டம் தான் சார் முன்னெடுக்கும். பெண்கள் இறங்கி தான் சார் களத்துல வேலை வேலை செய்ய போறோம். இனிமேல் எங்களை ஆண் ச- எங்களை ஆண் சகோதரர்கள் எங்களை முன்னே நிறுத்தி பின்னாடி நிற்கிறாங்க. இனிமேல் நாங்க தான் சார் இறங்குவோம். எங்களுக்கான பணியாணை வழங்கி தான் ஆகணும். Thank you sir. Sir, அமைச்சர்களை நாங்க நிறைய டைம் சார், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களை ஒரு கட்டத்துல என் மனநல பாதிச்சிட்டோம்னு நினைச்சிட்டாங்க. வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க, வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க. எங்க எங்க வராங்க? நாங்க அப்படியே அப் டு டேட்ல இருக்கோம் சார். கவர்மெண்ட் ப்ரோக்ராம் நாங்க அப் டு டேட்ல வச்சிருக்கோம். என்ன சார் எங்களுக்காக ஒருத்தர் பேச மாட்டீங்களா? எங்க தொகுதியில செலக்ட் ஆனா அத்தனை அமைச்சர், கல்வி அமைச்சர் மட்டும் இல்ல சார், எங்க தொகுதியில இருக்கிற எம்எல்ஏ, எம்பி எல்லார்கிட்டயும் போய் மனு கொடுத்தோம். எங்களுக்காக ஒருத்தர் பேசியிருந்தா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம் இல்லையா? நாங்க என்ன சார் கேட்டோம்? நாங்க எல்லாரையும் பார்த்தோம். ஆனா கல்வி அமைச்சர் எங்களை பார்க்கவே விட மாட்டேங்கிறாரு சார். அது என்னன்னு தான் தெரியல. அன்பில் ஐயா, நீங்க வந்து ஸ்கூல் பள்ளி கட்டடத்தை கட்டுறதுக்கு ஸ்கீம் கொடுக்குறீங்க. நீங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? அங்க சொல்லி தரதுக்கு ஆசிரியர் இல்ல, அதை நீங்க கவனிக்க மறந்துட்டீங்க. அதனால கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து தமிழகத்துல குறைஞ்சிருச்சு. அதை நீங்க ஒத்துக்கிட்டா ஆகணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட் வந்து தமிழ்நாட்டு ஸ்லிப் டவுன் அப்படின்றது இதே பிரஸ்ல தான் நானே பார்த்தேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் டீச்சர்ஸ், ஒரு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இல்லாத ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் சார். குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இருந்தா ஏன் இன்னைக்கு நாளைக்கு என் பிள்ளையவே நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைப்பேன் சார். டீச்சர் இல்லாம நான் எப்படி சார் என் பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவேன் சொல்லுங்க? நியமன தேர்வு எழுதியிருக்கோம், எங்களுக்கான பணியாணை வழங்கணும். நியமன தேர்வு எழுதியிருக்கோம் சொல்லுங்க. சொன்னீர்களே செய்தீர்களா? சொன்னீர்களே செய்தீர்களா? நவம்பர் முப்பது பணியாணை என்று சொன்னீர்களே செய்தீர்களா? நியமன தேர்வில் வெற்றி பெற்றோம். கேட்குதா? கேட்குதா? எங்கள் அழுகுரல் கேட்குதா? நியமன தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள்.
நியமன தேர்வு, நியமன தேர்வு டெட் யூஸ் பண்ணுங்க. நியமன தேர்வு தான் நமக்கு. நமக்கு நியமன தேர்வு. ஆசிரியர் தகுதி தேர்வு கிடையாது, நியமன தகுதி தேர்வு தான். நியமன தகுதி தேர்வு திரும்ப திரும்ப சொல்லுங்க. நியமன தகுதி தேர்வு.
சார், நாங்க நியமன தகுதி தேர்வு எழுதி கிளியர் பண்ண டீச்சர், நாங்க நியமன தேர்வு எழுதி கிளியர் பண்ண டீச்சர்ஸ், நாங்க திருப்பி திருப்பி அதை ஏன் ஸ்ட்ரெஸ் பண்றோம்? There is lot of groups are arranged from the teachers. அவங்க வந்து பணி எக்ஸ்டென்ஷன் ஒரு குரூப், ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப் ஒரு குரூப். நாங்க எந்த குரூப்லயும் இல்ல சார். உங்களையே நம்பிக்கிட்டு இருந்த அப்பாவியான ஆசிரியர் குழு சார் இது. நீங்க தயவு பண்ணி எங்களுக்கு நீங்க பணி வழங்கணும். நியமன தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள். நியமன தேர்வை எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள்.
கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன். நியமன
சார், நாங்க வந்து ஆக்சுவலா தகுதி தேர்வுக்கும் நியமன தேர்வுக்கும் யாருக்குமே டிஃபரன்ஸ் தெரியல. நியூஸ்காரங்களுக்கே சொல்றோம், தகுதி தேர்வுங்கிறது ஆசிரியர் எல்லாருக்குமே பொதுவா நடந்த தேர்வு சார்.
ஆட்சியாளர்களே தெரியல
அந்த ஆக்சுவலா முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. அந்த முப்பத்தி ஏழாயிரம் பேர்ல இருந்து திரும்பியும் ஒரு எக்ஸாம் வச்சாங்க சார், நியமன தேர்வுன்னு. அதுலயும் நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து வடிகட்டி திரும்பி மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்துறாங்க. அதுலயும் கட் ஆஃப் தொட்டு கிட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் நாங்க செலக்ட் ஆகி நிக்கிறோம். இது வரைக்கும் நின்றுட்டே தான் சார் இருக்கிறோம். நாங்க கவர்மெண்ட் மேல குறைலாம் சொல்லல, உங்க வார்த்தையை மட்டும் தான் நாங்க நம்புறோம். கல்வி அமைச்சர் சொன்னாரு, மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு நாங்க இருக்கிறோம்னு. அந்த நாங்க இருக்கிறோம், உங்க குடும்பங்களுக்கு ஒளி விளக்கு ஏற்றோம்னு சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தையை நம்பி தான் நாங்க இத்தனை மாசம் வெயிட் பண்ணிருக்கோம் சார். எங்களுக்கு எந்த அரசியல் சப்போர்ட்டோ குடும்ப சப்போர்ட்டோ தனி எதுவுமே கிடையாது. எல்லாருமே தனி நபரா சேர்ந்து வந்து நிக்கிறோம். ஏன்னா வழக்கை எதிர்க்கிற அளவுக்கு எங்களுக்கு பணபலமும் கிடையாது.
தமிழக முதல்வர் முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவின் முத்தான பிள்ளையே முதல்வர் ஐயா அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்வது ஒன்றுதான். மார்ச் ஒன்றாம் தேதி உங்களுக்கு பிறந்தநாள் வருகிறது. அன்றைய தினமே நீங்கள் வழக்கை முடித்து எங்களுக்கு பணியாணை வழங்கினால் மிக மிக சிறப்பாக இருக்கும். நாங்கள் சமூக நீதி வழங்கிய தந்தை பெரியாரை கண்டதில்லை, பேரறிஞர் அண்ணாவை கண்டதில்லை, ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயாவை கண்டிருக்கிறோம். அவர்கள் பொற்கால ஆட்சியை நாங்கள் அனுதினமும் நினைத்து நினைத்து பார்க்கிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் அல்லும் பகலும் ரொம்ப வேதனையில் வாடி வதங்கி வந்தோம். அந்த நேரத்தில் தான் திமுக கழகம் அரசுக்கு வந்தது. அச்சமயம் நீங்கள் கொண்டு வந்த நியமன தேர்வு எழுதுவதற்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டோம். தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி அடைந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் நியமன தேர்வு வைக்கப்படுகிறது. அந்த நியமன தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு என்று தனியா ஒன்று, அதிலும் நூத்தி எண்பது வினாக்களுக்கு நாங்கள் விடை எழுதினோம். அதில் மாநில அளவில் மிக சிறந்த ரேங்க் வைஸ்ல நாங்க எல்லாருமே செலக்ட் ஆயிருக்கோம். யாரையுமே வந்து நீங்கள் வந்து குறைத்து எடை போட வேண்டியதில்லை. அனைத்து ஆசிரியர்களுமே மிக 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 தகுதி வாய்ந்தவர்கள். இங்க இருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவருமே பேச்சிலும் சரி, பாடம் எடுப்பதிலும் சரி, மாணவர்களின் ஒழுக்கத்தை கற்பிப்பதிலும் சரி, அனைத்திலுமே ஆண் ஆசிரியர்களாக இருக்கட்டும் பெண் ஆசிரியர்களாக இருக்கட்டும், எங்களில் சிறந்தவர்கள் தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம். எங்களுக்கு எதிராக பல குழுக்கள் இருக்கின்றன. நானூத்தி பத்து பேர் கேஸ் இருக்கு. அது இல்லாம
மேடம், அது வேணாம் விடுங்க. நம்மளுக்கு மட்டும் நம்ம
எங்களுக்கு வந்து நியமன தேர்வு நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்.
நியமன தேர்வு வெற்றி பெற்றோம், பணி ஆணை கொடுக்கல.
எங்களை எங்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்க வேண்டும் என்பதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எட்டு மாதம் ஆகுது, பணி ஆணை கொடுக்கல. அவ்வளவுதான், நமக்கு பணி ஆணை வேணும், அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம்.
வேற வேற எதை பத்தி நம்ம பேசுறோம்?
நாராயணி நாராயணி பேசுறேன்.
புதிய தலைமுறை, அடுத்த புதிய தலைமுறை லைவ் கொடுறாங்க.
நல்ல ஒரு சமுதாயத்தை கண்டிப்பா எங்களால ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நாங்க நாங்க அடிப்படை தேவையில இருந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஒரு மாணவனோட நலன் கருதி அவன் என்ன தேவைக்கு கஷ்டப்படுறாங்கிறது அவனோட ஃபீலிங்ஸை எங்களால புரிஞ்சுக்க முடியும். நாங்களும் அந்த சூழ்நிலையில இருந்து தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். அதனால மாணவனுக்குரிய அவனோட கஷ்ட நஷ்டம் எங்களால புரிஞ்சு அவன் நல்ல சமுதாயத்தை உருவாக்கி அவனோட வாழ்வாதாரத்தை நாங்க நல்ல முறையில கொண்டு வருவோங்கிற எதிர்பார்ப்புல தான் இன்னைக்கு எட்டு மாச காலம் ஆயிடுச்சு. எங்களால குடும்பம் எங்களால ஒரு ஒரு அந்த ஒரு எனக்கு நாற்பத்தி ஆறு வயசு, நான் முப்பத்தி நாலு வயசுல டெட்டு தேர்வு எழுதுனேன். பன்னெண்டு வருஷமா நான் வாழ்வாதாரத்தை இழந்து இன்னைக்கு ஒரு ஆனா ஒரு ஆசிரியர் தான் ஆகணும், வேற எந்த வேலைக்கும் போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் இந்த தேர்வு எழுதி நான் பாஸ் ஆகி இன்னைக்கு நாற்பத்தி ஆறு வயசு ஆச்சு. எனக்கு எனக்கு என்ன பணி நியமனம் இன்னும் பதினேழு பதினாறு வருஷம் தான் எனக்கு சர்வீஸ்.
முடியல, எல்லாம் கூலி வேலைக்கு போறாங்க. இந்த ரோட்டு வேலைக்கு போய் ரோட்டு வேலைக்கு போய் கை கால் எல்லாமே பேனா பிடிச்ச கையில, புத்தகம் பிடிச்ச கையில எப்படி வந்து மண்வெட்டி பிடிக்கிறது, எப்படி வந்து ரோடு வேலைக்கு போறது, எப்படி சிமெண்ட் வேலையை செய்யறது, வெங்காயம் உரிக்க போறாங்க, பூண்டு உரிக்க போறாங்க. எங்களுக்கு ஏன் பணி நியமனம் கூட தான் கேட்கிறேன். நாங்க நியமன தேர்வில் வெற்றி பெற்றோம், நியமன தேர்வில் வெற்றி பெற்றோம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகுது. நாங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு பத்தி நாங்கள் பேசல. நாங்கள் நியமன தேர்வில் வெற்றி பெற்றோம். இந்த கவர்மெண்ட் வச்சு நியமன தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு எல்லாமே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு போயிடுச்சு சார். ஒட்டு மொத்தமா எங்களுக்கு கவுன்சிலிங் வச்சு பணி அணை கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதை ஏன் கவர்மெண்ட் தாமதப்படுத்து?
நியூஸ்ல வர பூரா ஆசிரியர் தகுதி தேர்வு தான் வந்துட்டே இருக்கு.
முதலமை முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்தோம், துணை முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்தோம், கல்வித்துறை அமைச்சர் சந்திக்க எவ்வளோ முயற்சி செய்தோம். எங்களை அவங்க பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. போற போக்கில் மனுக்களை மட்டும் வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரே டைம் ஒதுக்கி கொடுக்கல. முதலமைச்சரை பா பார்த்து எங்களுடைய கோரிக்கையை சொன்னாக்கா அவர் நிறைவேற்றுவார் நம்பிக்கையில நாங்கள் முயற்சி பண்றோம், சந்திக்க முடியல.
இப்ப தொடர்ந்து இந்த காலதாமதம் நீடிச்சிருச்சுன்னா நீங்க என்ன?
இந்த ஊடகத்தின் வழியாக முதல்வரிடம் வேண்டிக் கொள்வது அப்படின்னு
தொடர்ச்சியாக எங்களுக்கு மார்ச் மாதம் பணியாணை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அப்படி பணியாணை வழங்கும் என்றால் தொடர் போராட்டத்தை முன்னெடுப்பதை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. தொடர் உண்ணாவிரதம், தொடர் உண்ணாவிரதம், வேற வழி கிடையாது எங்களுக்கு. ஏன்னா நாங்க எல்லாம் ஸ்கூலை விட்டு வெளியே நின்றுட்டோம். இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் எங்களால?